இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஆண்மை மருத்துவ குறிப்புக்காக பெரிய நெல்லிக்காய் மூன்று எடுத்திருக்கிறோம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்காங்க. மூன்று நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா தினமும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த உடலுமே தங்கமாகுங்க. ஏன்னா உடலுக்கு காயகற்பத்தை தரக்கூடிய ஆற்றல் இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. இதை சாப்பிட சாப்பிட சர்க்கரை வியாதி குறைஞ்சி ஆண்களுக்கு ஆண்மை சக்தி மல மல மலன்னு ஏறுங்க. சுத்தமாக ஆண்மை சக்தியே இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆண்மையை பல மடங்கு பெருக்கக்கூடிய ஆற்றல் இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. எல்லா வகையிலையுமே இந்த நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது தான். இதை கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். அதுக்கப்புறம் மிக்சி கப்பில் போட்டுக்காங்க. புதினா இலை சிறிதளவுக்கு இதில் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி இலையும் சிறிதளவுக்கு இதில் சேர்த்திக்கலாம். தேவைக்கேற்ப மிளகு வேணால் நீங்கள் சேர்த்துக்காங்க. நான் மிளகு சேர்க்கலை, நீங்கள் வேணால் சேர்த்துக்காங்க. தண்ணியை ஊற்றி நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துருக்கிறோம். இதை வடிகட்டி எடுத்துக்காங்க. டம்ளரில் ஒரு டம்ளர் விகிதம் எடுத்துக்காங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதுக்கப்புறம் தேன் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லியும் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அப்படி இல்லையா நைட் டைமில் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாளையிலேயே சர்க்கரை வியாதி முழுமையாக கட்டுப்படும். ஏன்னா நெல்லிக்காய், புதினா இலை, கொத்தமல்லி இலை இது எல்லாமே ஆண்களுக்கு சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தி ஆண்மை பலத்தை ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. குழந்தை இல்லாத தம்பதியர்கள்லாம் கண்டிப்பாக இருவருமே நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். கண்டிப்பாக சாப்பிடுங்க.